सब मिलकर पढ़ेंगे। क्योंकि यहोवा भला है, उसकी करुणा सदा के लिए और उसकी सच्चाई पीढ़ी से पीढ़ी तक बनी रहेगी। आमीन। बैठ जाइए।
Hallelujah. Hallelujah. Hallelujah.
Hallelujah.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
परमेश्वर के नाम की महिमा हो।
உங்களோடு கூட இந்த 100வது சங்கீதத்தை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
आज आपके साथ जो है इस भजन संहिता 100 को पढ़कर उसको जो ध्यान करने वाले हैं उसमें मुझे बहुत खुशी है।
இந்த 100வது சங்கீதத்திலே
इस 100वें भजन संहिता में
தாவீது சொல்லுகிற மிக முக்கியமான இரண்டு காரியங்களை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன்.
दाऊद बताता है, बहुत ही मुख्य दो बातें यहां पर बताता है।
தாவீது என்ன காரியங்களை சொல்லுகிறார்?
कौन सी बातें दाऊद यहां बताता है?
கர்த்தரே தேவன் என்பதையும்
यहोवा ही परमेश्वर है और परमेश्वर भला है।
கர்த்தர் நல்லவர் என்பதையும் இந்த 100வது சங்கீதத்தில் அவர் சொல்லுகிறார்.
इस भजन संहिता 100 में हम देखते हैं।
இந்த 100வது சங்கீதத்தினுடைய கருப்பொருள் என்ன என்று சொன்னால்,
इस भजन संहिता 100 का जो सारांश है, परमेश्वर ही यहोवा है और स्तुति के द्वारा और आनंद के साथ उसके पास जाएं।
கர்த்தரே தேவன், துதித்தலுடனும் மகிழ்ச்சியோடும் அவரை அணுக வேண்டும். கர்த்தர் தலைமுறை தலைமுறைக்கும் நல்லவர் என்பதை இந்த சங்கீதம் சொல்லுகிறது.
परमेश्वर पीढ़ी पीढ़ियों का परमेश्वर है, भला परमेश्वर है।
அல்லேலூயா.
हालेलुया।
உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன்.
मुझे लगता है आपको समझ में आ रहा होगा।
கர்த்தரே தேவன் என்று முதல் 3 வசனங்கள் சொல்லுகிறது.
परमेश्वर ही यहोवा है। पहले 3 वचनों में बताया गया है।
தாவீது இதை சொல்வதற்கான காரணம் என்ன?
दाऊद जब इसे बताता है तो उसका कारण क्या है?
பூமியின் குடிகளே,
हे संसार के सभी लोगों,
எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள்,
सब परमेश्वर की जय जयकार करो, आनंद के साथ यहोवा की आराधना करो और आनंद के साथ
மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்ததி முன் வாருங்கள் என்று தாவீது சொல்லுகிறார்.
उसके सम्मुख में आओ। दाऊद ऐसा बताता है।
மிக முக்கியமாக தாவீது சொல்லுகிற காரியம் என்ன?
बहुत ही मुख्य बात जो दाऊद यहां बताता है वह क्या है?
கர்த்தர் ஒருவரே தேவன்.
परमेश्वर यहोवा ही परमेश्वर है।
ஏன் இதை தாவீது சொல்ல வேண்டும்?
क्यों दाऊद इसे बताता है?
தாவீது சொல்லுகிறார், பூமியின் குடிகளே.
दाऊद बताता है, संसार के सभी पृथ्वी के लोगों,
அவர் இஸ்ரவேல் மக்களுக்கு மாத்திரம் சொல்லவில்லை,
वह इस्राएली लोगों का ही परमेश्वर नहीं है, वह सारी पृथ्वी के लोगों को बताता है, सभी लोगों को कहता है, दुनिया के लोगों को
அவர் பூமியின் குடிகளுக்கு சொல்லுகிறார், எல்லா ஜனங்களுக்கும் சொல்லுகிறார். உலக மக்களுக்கு எது மகிழ்ச்சி தரும் என்று நினைக்கிறீர்கள்?
कौन सी बात जो है आनंद दे सकती है?
நமக்கு எது மகிழ்ச்சி தருகிறது?
हमें कौन सी बात आनंद देती है?
உலக மக்கள் சொல்லுவாங்க, நல்ல ஒரு படம் பார்த்தா எனக்கு நல்ல மகிழ்ச்சி,
संसार के लोग कहेंगे, एक अच्छा सा मूवी फिल्म देखो तो मुझे आनंद मिलता है, एक अच्छा खाना खाऊं तो उसमें आनंद मिलता है,
நல்ல சாப்பாடு சாப்பிட்டா எனக்கு நல்ல மகிழ்ச்சி, என்னுடைய சொந்தங்களோடு நான் இணைந்திருந்தால் ரொம்ப மகிழ்ச்சி,
अपने परिवार के लोगों के साथ मिला रहूं तो उसमें आनंद मिलता है।
இப்படியெல்லாம் தான் உலக மக்கள் சொல்லுவார்கள்.
ऐसे ही दुनिया के लोगों को आनंद मिलता है।
ஆனால் தாவீது ஒரு வார்த்தை சொல்றாரு, கர்த்தரே தேவன் என்று
पर दाऊद यहां बताता है, यहोवा ही परमेश्वर है और स्तुति के साथ, आनंद के साथ उसके पास आओ।
துதித்தலுடனும் மகிழ்ச்சியோடும் அவரை அணுக வேண்டுமா? இன்னைக்கு உலக மக்கள் எதை அணுகி கொண்டிருக்கிறார்கள்?
आज दुनिया के लोग किसके करीब आते हैं?
தேவனையா?
क्या परमेश्वर के पास आते हैं?
இல்லையே.
नहीं।
நமக்கு நன்றாய் தெரியும், ஏசாயானுடைய புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், மனிதருடைய கைகளினாலே அவர்கள் ஒரு உருவத்தை உண்டாக்கி
हमें अच्छी तरह मालूम है, यशायाह की पुस्तक में बताया गया है, दूसरे अध्याय के 8वें वचन में, देखिए, मनुष्य के हाथों के द्वारा एक आकार को बनाकर और वे उसकी पूजा करते हैं।
அதை அவர்கள் வணங்குகிறார்களாம். ஆனால் தாவீது சொல்றார் பாருங்க,
पर दाऊद बताता है,
கம்பீரமாய் கர்த்தரை பாடுங்கள்,
ऊंची आवाज से उसकी स्तुति करो
கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல,
और जानो कि यहोवा ही परमेश्वर है, हम नहीं।
நம்மை உண்டாக்கினவர் அவரே,
जिसने हमको बनाया है उसी की आराधना करें।
நாம் அவர் ஜனங்களும்
हम उसके लोग हैं
அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோமா?
और उसकी चराई की भेड़ें हैं।
அல்லேலூயா.
हालेलुया।
நம்ம எல்லாரும் மேய்ச்சலுடைய ஆடுகளாய் இருக்கிறோம்.
हम उसकी चराई की भेड़ें हैं,
அவருடைய மந்தைகளுக்குள்ளாய் சேர்க்கப்பட்டிருக்கிறோம்.
हम उसके चराइयों के भेड़ हैं।
நமக்கு தெரியும் தேவன் யார் என்று.
हमको मालूम है कि परमेश्वर कौन है।
தாவீது புறஜாதி மக்களுக்கு சொல்லுகிறார், உலகத்தின் குடிகளுக்கு சொல்றாரு, கர்த்தரே தேவன்.
दाऊद अन्य जाति के लोगों को बताता है, जगत के लोगों को बताता है, परमेश्वर ही यहोवा है।
3 வசனங்களை சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரமாய்
3 वचनों में जो बताया गया है उसके अनुसार उसी ने हमें बनाया है
அவரே நம்மை படைத்தவர், தம்மை நமது ஜனங்களாய் தெரிந்தெடுத்தவர்,
और उसने हमें अपनी प्रजा के रूप में जाना है
அவர் நமக்கு ஒரு மேய்ப்பனாய் இருந்து வழி நடத்துகிறார்.
और वही हमारा चरवाहा है जो हमारी अगुवाई करता है।
அல்லேலூயா.
हालेलुया।
நம்மளை யார் வழி நடத்துறா?
हमें हमारी कौन अगुवाई करता है?
வேதம் சொல்லுகிறது, அவரே நம்மை வழி நடத்துகிற மேய்ப்பனா இருக்கிறார்.
बाइबल बताती है कि वही हमारा चरवाहा है।
நம்முடைய குறைவுகளில நாம் யாரை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறோம்?
हमारी कमियों में किसको हम देखते हैं?
நம்மை வழி நடத்துகிற மேய்ப்பர் இருக்கிறார்.
हमारी अगुवाई करने वाला चरवाहा है।
நம்மை சூழ்ந்த நெருக்கங்கள் இருக்கிறது.
हमारे चारों ओर बहुत सारी मुश्किलें हैं, फिर भी जो उस पर भरोसा करते हैं उसी को देखते हैं, क्योंकि
ஆனாலும் அவரை நம்புகிற ஜனங்கள் அவரை நோக்கி பார்க்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் அவரே நம்மை மேய்க்கிற மேய்ப்பனா இருக்கிறார்.
वही हमारा चरवाहा है जो हमारी रखवाली करता है।
அல்லேலூயா.
हालेलुया।
அவருடைய சமூகத்தில் மட்டுமே மகிழ்ச்சி இருக்குதுன்னு சொல்லி தாவீது சொல்லுகிறார்.
दाऊद बताता है कि उसके सम्मुख में ही आनंद है।
அநேக இடங்களில் இளைப்பாறுதல் உண்டு,
बहुत सारे जगहों में आराम है, पर अनंत जीवन के लिए बिल्कुल सदा का, कभी जो कमी में नहीं छोड़ता, आनंद, आनंद सब कुछ उसके सम्मुख से हमें मिलता है।
ஆனால் நித்திய நித்தியமாக நிலையான ஒரு நாளும் குறைவில்லாத மகிழ்ச்சி, ஆனந்தம் எல்லாமே அவருடைய சமூகத்தில் இருக்கிறதா. அல்லேலூயா.
हालेलुया।
உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கிறேன்.
आपको मिलकर मुझे बहुत अच्छा लगा,
ஏன் என்று சொன்னால் நாம் கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிறோம்.
क्योंकि हमारा परमेश्वर यहोवा है।
அல்லேலூயா.
हालेलुया।
அவரே நம்முடைய மேய்ச்சலுடைய, நாம் அவர் மேய்ச்சின் ஆடுகள்.
हम उसकी भेड़े हैं, उसकी चराई की भेड़े हैं।
அவரே நம்மை மேய்க்கிறார், அவர் நம்மை போஷிக்கிறார்.
वही हमारी रखवाली करता है, वही हमारे अंदर है।
இந்த 100வது சங்கீதம் 23வது சங்கீதத்தோடு இணைந்திருக்கிறது.
ये भजन संहिता 100 23वें भजन संहिता से मिला हुआ है।
23வது சங்கீதத்தினுடைய முதல் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்.
भजन संहिता 23 का पहला वचन ऐसा बताता है, यहोवा मेरा चरवाहा है, मुझे कोई घटी नहीं होगी।
இந்த வேதாகமத்திலே இயேசுவினுடைய பிறப்புக்கு அடுத்தபடியாக
इस धर्मशास्त्र में यीशु मसीह के जन्म के बाद
எல்லாராலும் பாடப்பட்ட சங்கீதம்
सबसे ज्यादा गाया गया भजन यही है।
இந்த 23வது சங்கீதம்.
यह 23वां भजन संहिता है।
சின்ன பிள்ளைங்களை கேட்டாலும் சொல்லுவாங்க 23வது சங்கீதம்.
छोटे से छोटे बच्चे तक इसे बता देंगे, क्योंकि
ஏன் என்று சொன்னால் கர்த்தர் அவர் நம்மை மேய்க்கிறவராக இருக்கிறார்.
वह हमारी रखवाली करता है।
அவர் நம்மை மேய்க்கிற அந்த மேய்ச்சலுக்குள்ள நம்ம அடங்கி இருக்கிறோம்.
हम उसकी भेड़े हैं, वो हमें चराता है।
கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் ஒரு நாளும் தாழ்ச்சி அடையேன்.
यहोवा मेरा चरवाहा है और मैं कभी कोई घटी या मुश्किल में नहीं रहूंगा।
அல்லேலூயா.
हालेलुया।
தாவீது இரண்டாவது ஒரு காரியத்தை சொல்றாரு,
दूसरी बात दाऊद यहां बताता है, यहोवा भला है।
கர்த்தர் நல்லவர் என்று சொல்லுகிறார். யாருக்கு சொல்றார்?
किसको बताता है?
எல்லா குடிகளுக்கும் சொல்லுகிறார்.
सभी अपने प्रजा को बताता है।
அவர் முதலாவது வசனத்தில் சொன்னார், கர்த்தர் ஒருவரே தேவன் என்றார்.
दूसरे वचन में बताता है, यहोवा परमेश्वर ही यहोवा है।
இந்த 4ஆம் வசனம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது,
चौथा वचन, पांचवें वचन जब पढ़ते हैं, परमेश्वर भला है,
கர்த்தர் நல்லவர் என்று சொல்லுகிறார். அவர் வாசல்களில் துதியோடும்
उसके फाटकों में और उसके फाटकों के अंदर आनंद के साथ प्रवेश करो, उसकी स्तुति करके, उसके नाम की महिमा करके।
அவர் பிரகாரங்களில் மகிழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றும் உள்ளது, அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது.
परमेश्वर भला है और उसका करुणा सदा की है, उसकी सच्चाई पीढ़ियों तक सदा बनी रहती है।
அல்லேலூயா.
हालेलुया।
அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளதான்.
उसकी सच्चाई पीढ़ियों तक सदा बनी रहती है।
ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு வரையும் நின்று போவது அல்ல.
थोड़े समय तक वो बंद नहीं हो जाती।
நம்ம ஒரு ட்ரெயினில் ஏறுறோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய பயணத்தினுடைய தூரம் வரைக்கும் நம்ம செல்வோம்.
जब हम ट्रेन में चढ़ते हैं, देखिए हमारी सफर जहां तक है वहां तक हम जा सकते हैं।
நம்ம ஒரு பஸ்ஸில் போகிறோம்னு சொன்னால் நாம போக வேண்டிய தூரம் வரைக்கும் பஸ்ஸு போகும்.
अगर बस में जाएं, जहां तक हमें जाना है वहां तक बस जाएगी,
ஆனால் நம்ம எல்லா நேரம் எல்லா தூரத்திற்கும் போக முடியுமான்னு சொன்னால்
पर और गहराई और दूर तक हमें जाना हो तो हम वहां तक नहीं जा सकते, नहीं जा सकते, क्योंकि
முடியாது. ஏனென்றால் எல்லா ஒரு வெஹிக்கிளுக்குமே ஒரு துவக்கமும் முடிவும் உண்டு.
सभी वाहनों का जो है एक शुरुआत होगा और उसका एक अंत भी होगा।
நம்முடைய பயணங்களுக்கும் ஒரு துவக்கம் உண்டு, ஒரு முடிவு உண்டு.
हमारे सभी यात्राओं का भी एक शुरुआत है और एक जगह खत्म होता है।
ஆனால் தாவீது சொல்லுகிறார், எல்லா ஜனங்களும் கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள்,
पर दाऊद बताता है, सभी लोग जानिए कि परमेश्वर ही यहोवा है, क्योंकि परमेश्वर भला है और उसकी सच्चाई संततियों तक, पीढ़ियों तक बनी रहती है।
ஏனென்றால் கர்த்தர் நல்லவர், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளதுன்னு சொல்றார். அல்லேலூயா.
हालेलुया।
அவருடைய சமூகத்தில் வரும்பொழுது அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார்.
उसके सम्मुख में जब हम आते हैं, वह सच्चा परमेश्वर है।
அவரை தேடும்போது அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார்.
जब उसकी खोज करते हैं, बिल्कुल सच्चा परमेश्वर है।
அவரை நம்பும் பொழுது அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார்.
जब उस पर भरोसा करते हैं, वो बिल्कुल सच्चा परमेश्वर है।
எங்களுடைய வேதாகம கல்லூரியிலே
हमारे बाइबल कॉलेज में
எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு காரியத்தை கற்றுக் கொடுத்தார்கள்.
एक चीज हमें सिखाते हैं, परमेश्वर के पास जब हम जाएं, जब हम उससे विनती करते हैं,
தேவனை அணுகும் பொழுது, அவரிடத்தில் வேண்டுதல் செய்யும் பொழுது ஒரு குறிப்பிட்ட முறைமையை கடைபிடிக்க சொன்னார்கள்.
एक रीति से हमें उसके पास जाना चाहिए।
அது என்ன என்று சொன்னால் ஆக்ட்ஸ் என்று சொல்வார்கள்.
वो मालूम है क्या है? ACT, ACTS, ACTS।
ACTS, ACTS. இந்த ஏ என்று சொன்னால் அடோரேஷன்,
A का मतलब है अडोरेशन, उसकी स्तुति करना।
தேவனை உயர்த்த வேண்டுமா. நாம் தேவனுடைய சமூகத்தில் வரும் பொழுது தேவனை நாம் முழுமையாக உயர்த்த வேண்டும், அவரை மகிமைப்படுத்த வேண்டும், அவருடைய வல்லமைகளை கூற வேண்டும்.
उसके सम्मुख में जब हम आते हैं, हम उसकी प्रशंसा करने लगते हैं, उसकी महिमा करते रहते हैं, उसके सभी सामर्थ्यों का वर्णन करते हैं।
ரெண்டாவதாக கன்ஃபெஷன், நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்ய வேண்டுமா.
दूसरी बात, अंगीकार करना, हमारे पापों का अंगीकार करना।
அவருடைய சமூகத்தில் வரும் பொழுது நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்ய வேண்டும், நம்முடைய தவறுகளை அறிக்கை செய்ய வேண்டும்.
उसके सम्मुख में जब आते हैं, हमारे पापों को जब अंगीकार करते हैं, हमारी बुराइयों को जब अंगीकार करते हैं, उसके द्वारा
அதன் மூலியமாக நம் தேவனிடத்தில் மிக நெருக்கமாய் நெருங்க முடியும் என்று சொல்லுகிறார்கள்.
हम परमेश्वर के और करीब हम जा सकते हैं।
மூன்றாவதாக thanks giving, அவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும்.
तीसरी बात, उसको धन्यवाद देना। उसको धन्यवाद देना।
எதனால் நன்றி செலுத்த வேண்டும்?
क्यों हम धन्यवाद दें?
அவரே உண்மையான கர்த்தர், அவரே நம்மை நடத்துகிறவர், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளதாம்.
वही सच्चा परमेश्वर है, वही हमारी अगुवाई करता है, उसकी सच्चाई पीढ़ियों पीढ़ियों तक बनी रहती है, इसलिए हमें उसको धन्यवाद देना चाहिए।
அதனால் நாம் அவருக்கு நன்றிகளை செலுத்த வேண்டும் என்று சொல்வார்கள்.
ऐसे चौथी बात, और उससे विनती करना।
நான்காவதாக சப்ளிகேஷன், நம்முடைய தேவைகளை, நமக்கு வேண்டியவைகளை அவரிடத்தில் நாம் அணுக வேண்டுமா.
हमारे सभी मांगों को, हमारी सभी मांगे हैं, उसके पास जब हम जाएं, मैं सच बताता हूं,
உண்மையாகவே இந்த முறைகளை நாம் பயன்படுத்துகிற போது
इन रीतियों को जब हम जाएं, बताएं, परमेश्वर भला है इसे जानने
நிச்சயமாக கர்த்தர் நல்லவர் என்பதையும் அவர் சகல ஜனங்களுக்கும் தேவன் என்பதையும்
और वो सभी लोगों का यहोवा उसे जानने पाएंगे, हम निश्चय रूप से जानने पाएंगे।
நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அல்லேலூயா.
हालेलुया।
கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
परमेश्वर के नाम की महिमा।
தாவீது சொல்லுகிறார், கர்த்தரே தேவன், பூமியின் குடிகளே கர்த்தரே தேவன், அவர் நல்லவர்.
दाऊद बताता है, परमेश्वर ही यहोवा और सभी पृथ्वी के लोगों, परमेश्वर ही यहोवा, वह सच्चा है।
ஏன் என்று சொன்னால் அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது.
क्यों? क्योंकि उसकी सच्चाई जो पीढ़ियों तक बनी रहती है, उसकी सच्चाई
அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்குமாய் உள்ளது.
पीढ़ियों तक पीढ़ियों तक बनी रहेगी।
அவர் நம்மை மறப்பவர் அல்ல.
वह कभी हमें नहीं भूलता है।
நாம் அவரை மறந்தாலும் அவர் நம்மை விட்டு விலகுவரும் அல்ல.
हम शायद उसे भूल जाते हैं, पर वह कभी हमें नहीं भूलता है।
நாம் விரோதமாய் செய்தாலும்,
हम उसके विरोध में भी कुछ कर दें,
நாம் தெரியாத நேரங்களில் பாவங்களில் விழுந்தாலும் அவர் நமக்காக காத்து கொண்டு இருக்கிறார்.
कभी कभी जो है अनजाने रूप में पाप में भी गिर जाए, वह हमारे इंतजार में है, क्योंकि
ஏன் என்று சொன்னால் நாம் அவருடைய மேய்ச்சலின் ஆடுகள், அவர் நமது உண்மையான மேய்ப்பனாக இருக்கிறார்.
हम उसकी चराई की भेड़ें हैं, वह हमारा सच्चा चरवाहा है।
அல்லேலூயா.
हालेलुया।
நிச்சயமாக என்னால் ஒன்று சொல்ல முடியும், கர்த்தர் நல்லவர், கர்த்தரே தேவன், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது.
निश्चय रूप से मैं आपको बता सकता हूं, परमेश्वर भला है, परमेश्वर यहोवा, उसकी सच्चाई पीढ़ियों तक पीढ़ियों तक बनी रहेगी।
உலக மக்களுக்கு நாம் சொல்ல வேண்டியது என்னன்னு சொன்னா, உண்மையான தேவன் ஒருவர் உண்டு.
दुनिया के लोगों को मैं बताना चाहता हूं, सच्चा परमेश्वर एक है, वह हमारे लिए इस जगत में आया, हमारे लिए उसने पीड़ाएं झेली, हमारे लिए उसने रक्त बहाया, हमारे लिए मारा गया,
அவர் நமக்காக இந்த உலகத்திலே வந்தார், நமக்காக பாடுகளை அனுபவித்தார், நமக்காக ரத்தம் சிந்தினார், நமக்காக அடிக்கப்பட்டார், நமக்காக மரணம் அடைந்தார்.
हमारे लिए मारा गया और गाड़ा गया और तीसरे दिन जी उठा और सदा हमारे साथ आज है।
மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். சதா காலம் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா.
हालेलुया।
நீங்களும் அநேகருக்கு சொல்லுங்கள், கர்த்தரே தேவன், கர்த்தர் மிக மிக நல்லவர்.
आप भी अनेक लोगों को बताइए, यहोवा ही परमेश्वर है, यहोवा ही अच्छा भला परमेश्वर।
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
परमेश्वर के नाम की महिमा हो।
இந்த 100வது சங்கீதத்தின் மூலியமாக ரெண்டு காரியங்கள் நம்ம கற்றுக்கொள்ள முடிகிறது.
इस भजन 100 के द्वारा दो बातें हमने आज सीखा है, यहोवा ही परमेश्वर है और परमेश्वर भला है और उसकी सच्चाई पीढ़ियों तक पीढ़ियों तक सदा तक बनी रहेगी।
கர்த்தரே தேவன் என்றும், கர்த்தர் மிக மிக நல்லவர் என்றும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது என்றும் அறிந்து கொள்ள முடியும். இந்த வார்த்தை கேட்டு உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
इन वचनों के द्वारा परमेश्वर आपको आशीष दे।
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
परमेश्वर के नाम की महिमा।
ஆமென்.
प्रार्थना करें, हम प्रार्थना करते हैं। सब प्रकाश की तरफ अपने हाथों को फैलाइए, उसको आशीष दे। बोले परमेश्वर आप उस प्रकाश को आशीष दो। प्रार्थना करें। Hallelujah, hallelujah. है we thank you Jesus. परमेश्वर प्रकाश के लिए हम प्रार्थना करते हैं। परमेश्वर इस दिन आपने हमसे बात किया प्रकाश के द्वारा। परमेश्वर अपनी आत्मा और ज्यादा इन पर उंडेल परमेश्वर, और अभिषेक से भरपूर कर परमेश्वर। तेरी महिमा हो परमेश्वर, इसके द्वारा तेरी महिमा हो परमेश्वर। और वचन की गहराइयों को तूने सिखा और गहराइयों को खोद निकाल कर परमेश्वर, और रेवलेशन से तू भरपूर कर परमेश्वर। इसके अंदर रेवलेशन का ज्ञान और बढ़े और परमेश्वर तेरे सामर्थ्य से भरपूर कर परमेश्वर। और हजारों लाखों करोड़ों लोगों के लिए तू परमेश्वर उपयोग का एक औजार तू बना दे परमेश्वर। इसे और आशीषों से भरपूर कर, आशीष का नाला, रिवर ऑफ ब्लेसिंग तू बना दे परमेश्वर। Thank you Jesus. सारी महिमा आदर स्तुति तुझे देते हैं, सामर्थ्य भरे यीशु के नाम से मांगते हैं। आमीन, आमीन, आमीन। Thank you. कोई गीत गाएगा? कोई गीत गाना चाहता है? अभिजीत, कोई गीत गाओगे? टीना आ जाओ, कोई भी गीत गाओ आगे आ जाओ, आ जाओ, दोनों मिलके भी आ जाओ, एंजल भी आ जाओ, अंजलि भी आ जाओ।